நடிகர் ராஜேஷ் அவர்கள் காலமானது திரை உலகில் மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த மக்களிடையே மிக ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் சிறந்த ஆன்மீகவாதி, சிறந்த நடிகர், சிறந்த குணச்சித்திர நடிகர், சிறந்த கதாநாயகர், சிறந்த ஒரு பேச்சாளர். அதை மீறி உணர்வுமிக்க ஒரு பேச்சுக்களை மக்கள் மத்தியிலே வாழ்க்கை தத்துவத்தை போதித்து உணரச் செய்தவர். உண்மையான விஷயங்களை உலகுக்கு கொடுத்தவர். மனிதனாக இருக்கும்பொழுது மனிதனாக நடக்க வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இறப்பு என்பது மிக நெருக்கமாகவே உள்ளது. பிறந்தது, வாழ்ந்தது, இறந்தது, இது எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் உள்ளது என்று உலகுக்கு எடுத்துக்காட்டியவர். கணவன் மனைவி இடையே ஒரு ஒற்றுமையை இருக்க வேண்டும். நீங்கள் கண்டிப்பாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நான் மிக வலியுறுத்தி சொல்கிறேன். ஏனென்றால் நீங்கள் ஒரே வீட்டுக்குள் பிரிந்திருப்பதும் விவாகரத்து பெற்று பிரிந்திருப்பதும் அர்த்தமற்ற வாழ்க்கை என்று கணவன் மனைவிக்கே உள்ள இடையே உள்ள ஒரு உன்னதமான உறவை அவர் பல வீடியோக்களை, யூடியூப் சேனல்களை நன்றாக விளக்கியிருப்பார் என்பது தெளிவான உண்மை.
நான் லைஃப்ல வந்து சொல்லுவாங்க, கணவனை இழந்தவள் விதவை, மனைவியை இழந்தவன் அனாதை. நாங்க கிராமத்துல சொன்னாங்க. அது எனக்கு இப்ப ரொம்ப உறுத்துது. என்ன இதுல என்ன நான் கொடுக்குற மெசேஜ்னு சொல்லக்கூடாது, என் வயசுக்கு மெசேஜா கொடுக்கலாம். இந்த வாழும் போதே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல புருஷன் முண்டாட்டி, அவங்க எல்லாம் நான் சொல்ற அந்த மெசேஜை பார்த்து ஒழுங்கா இருக்கும். வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி உலகத்திலேயே மிக நெருக்கமானது, ட்ரூவானது, உலகத்துல பிரிக்க முடியாது கணவன் மனைவி உறவு தான். அதுல போய் சண்டையை போட்டுக்கிட்டு ஈகோ போட்டுக்கிட்டு டைவர்ஸ் ஆகுறது, அப்புறம் பிரிஞ்சு இருக்கிறது, இல்ல ஒரே வீட்டுக்குள்ளேயே பிரிஞ்சு இருக்கிறது, இதெல்லாம் தயவு செய்து நான் கையெடுத்து கும்பிடுறேன். ஏன் இப்படி இருக்காங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. இது என்னை மாதிரி இழந்தவர்களுக்கு அதனுடைய வலி தெரியும். தான் வாலி சொல்லுவார், நீயும் நானும் இழந்தவையா, மத்தவன் இல்லையா துறந்தவையா அப்படிம்பாரு. துறந்தவர்கள்லாம் விலகி இருக்க, அது ஒரு பெரிய வலி.
விலகி இருக்கணும்.
அது
அவர் மிகப்பெரிய தத்துவ விஞ்ஞானி கார்ல் மார்க்ஸுடைய கல்லறை போலவே தன்னுடைய தாய்க்கும் தன்னுடைய அப்பாவுக்கும் தன்னுடைய மனைவிக்கும் கல்லறை கட்டி அவர்கள் இறந்தபோது அதில் அடக்கம் செய்து தனக்கும் அதே மாதிரி ஒரு கல்லறை அமைத்து கொண்டு கல்லறையின் தத்துவத்தையும் இறப்புக்கும் கல்லறைக்கும் உள்ள இணைப்பை உறுதி செய்தவர். அவர் கணவன் மனைவியாக வாழ்ந்த காலத்திலே மனைவி இறந்த பின்பு தனிமையின் கொடுமையை உணர்ந்தவர். அதனால் கண்டிப்பாக கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும். தனிமை என்பது மிக கொடுமையானது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பதே ஒரு நல்ல தாய் சேய் மாதிரி, ஒருவருக்கொருவர் தாய் சேய் மாதிரி இருக்க வேண்டும் என்று ஒரு ஒரு விளக்கத்தை மிக மனதில் தொடும் அளவுக்கு தன்னுடைய அனுபவத்தை, துக்கம் கலந்த அந்த வேதனையை, மனைவி பிரிந்த அந்த வேதனையை மற்றவர்களுடன் பகிர்ந்தவர். அவர் பகிரும் பொழுது அந்த உணர்வுகள் மற்றவர்களுடைய மனதை தொட்டன.
அவருடைய சொல்லை நிறைய பேர் கேட்டு திருந்தியவர்கள், வாழ்ந்தவர்கள், வெற்றியாளராக வாழ்ந்தவர்கள் ஏராளம். எனவே அவருடைய இறப்பு என்பது மிக துயரமானது. பல உள்ளங்களுக்கு நல்ல விதையை விதைக்கச் செய்தது என்பது உண்மை. அவருடைய ஆத்மா நிறைவாகட்டும்.